சேனல்ல வந்து 5000 வந்து சந்தாதாரர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்துல வந்து அதுவும் வந்து நான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்றேன். நம்ம சேனலை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்றவங்க எல்லாத்துக்குமே நன்றி. மேலும் வந்து உங்களுடைய ஆதரவு தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா 10,000 வந்து நம்மளுக்கு வந்து சந்தாதாரருக்கு வந்துட்டாங்கன்னா ஒரு முதியோர் இல்லத்துல வச்சு அவங்களுக்கு முதியோர் இல்லத்துல வந்து சாப்பாடு கொடுத்து இந்த இதை வந்து அங்கே ஃபங்க்ஷன் வந்து நம்ம கொண்டாடலாம்ன்ற மாதிரி சொல்லியிருக்கேன். அதே போல வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க Prithika Appa. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஓன் வாய்ஸ் வந்து எதுக்கு போறோம்னா லாங் வீடியோ வந்து ரொம்ப நாள் நம்ம போட முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு கன்டினியூஸாக வந்து நம்மளுக்கு ஒர்க் இருந்தனால வந்து லாங் வீடியோ போட முடியல. அதான் வந்து நிறைய வந்து ஷார்ட்ஸாக வந்து நம்ம போடுற மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இப்போ நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நானே தான் சமைக்கணும், நானே தான் வீடியோ எடுக்கணும், நானே தான் எடிட் பண்ணுறேன், நானே தான் அப்லோட் பண்ணுறேன். அதனால வந்து நம்மளுக்கு டைமிங் வந்து குறைவாக இருக்கனால வந்து நம்ம லாங் வீடியோ வந்து சில இடத்துல வந்து எடுக்க முடியாத சூழ்நிலை அமைஞ்சு போயிருது. அதனால தான் வந்து நம்ம லாங் வீடியோ போட முடியல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் போட்டுக்கிருந்தேன், அதுலேயும் வந்து கேட்டீங்க ஏன் லைவ் போட மாட்டேங்கன்ற மாதிரி வந்து லைவ் வந்து நிறைய முன்னாடி போட்டிருந்தோம். இப்போ லைவும் போட முடியல. நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்குறீங்க லைவ்லையும் வரமாட்டேறீங்க, லாங் வீடியோ போட மாட்டேங்கன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. என்ன ரீசன் தான், இதுதான் ரீசன். அடுத்து நம்ம வந்து வீடியோ போடும்போது வந்து உங்களுக்கு வந்து லாங் வீடியோ போடுறேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஏன் வந்து லாங் வீடியோன்றனால என்ன. சில பேர் வந்து அதில் கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்களா சமைக்கிறீங்க, நீங்களா சாப்பிட்றீங்க, என்னைக்கு எனக்கு வந்து சாப்பாடு போட போறீங்க, என்னைக்கு வந்து நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னீங்க. கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனு. இந்த மேரேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வந்து நம்ம வந்து அவங்களுடைய வந்து சித்தி பொண்ணுக்கு வந்து சித்தப்பா பொண்ணுக்கு வந்து மேரேஜ், அதுக்கு தான் நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து இப்பயும் வந்து நான் சொல்கிறேன், யாருமே பண்ண முடியாத வந்து வந்து சலுகை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறதுலே வந்து லோ பட்ஜெட் எந்த பட்ஜெட்டோ அந்த பட்ஜெட்ல வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். யாருமே பண்ணி கொடுக்க முடியாத அளவுக்கு வந்து நம்ம அந்த பட்ஜெட்ல வந்து நம்ம வந்து சமையல் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்களும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாரும் விருப்பப்பட்டீங்கன்னால் என்னோட கான்டாக்ட் நம்பர் அதில் இருக்கு, நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆஃபர் வந்து என்ன பண்ணாங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களை வந்து ரொம்ப லோ ப்ரைஸ்ல வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். 6ஆம் தேதி ஜூன் 6ஆம் தேதி வந்து மதுரையில வந்து பனகாநத்தத்துல வந்து ஒரு மேரேஜுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. நம்மளை சப்ஸ்கிரைபர் தான், அவங்க தான் வந்து போன ஆண்டு வந்து திருப்பதிக்கு வந்து 3 நாள் டூருக்கு வந்து அவங்களும் கூட்டி போனாங்க. இந்த ஆண்டு வந்து திருப்பதிக்கு போனோம். அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து கேரளா டூர் சொல்லியிருக்காங்க. டூர் ஃபுல்லாக வந்து அவங்க தான் நம்மளை வந்து எங்கே போனாலும் நம்ம கூட்டி போறாங்க. அவங்களுக்கு தான் வந்து நம்ம பண்றோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து 8ஆம் தேதி வந்து 6ஆம் தேதி முடிச்சுட்டு 8ஆம் தேதி வந்து ஒரு ஆர்டர் இருக்கு. அதுவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து 10, 11 இது மூணுமே வந்து சப்ஸ்கிரைபர் தான் பண்ணியிருக்காங்க. அந்த 8ஆம் தேதி வேலை பார்த்தீங்கன்னா நத்தத்துல ஒரு வேலை சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 11 வந்து நம்ம திருவிழாவுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மேட்டூர்ல தான் அந்த திருவிழாவுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி 11 இது வந்து நம்ம இந்த மாசத்துக்கு பார்க்க எல்லா வேலையுமே வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் அவங்களும் வந்து நம்மளுக்கு வந்து பட்ஜெட் வந்து எல்லா இடத்துலையும் கேட்டு பார்த்தாங்க. ஆனால் நம்ம கொடுக்குற பட்ஜெட் வந்து யாருமே பண்ண முடியாத பட்ஜெட்டில் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இன்னமும் நான் சொல்கிறேன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சரி, நம்ம இன்ஸ்டா வந்து ஃபாலோவர்ஸு, நம்ம ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸுக்கு மட்டும்தான் இந்த சலுகை. ஏன்னா நம்ம சேனலை யார் ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி இது. அதே போல் உங்கள் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் அதில் கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எங்கே இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூரு, பாண்டிச்சேரி, திருநெல்வேலி, எங்கிட்டு பார்த்தீங்கன்னா சிவகங்கை, ராம்நாடு, எல்லா இடத்துலையும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து என்னன்னா மதுரையில தான் இருக்காங்க, இவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு வந்து யோசிக்க வேணாம். எல்லா இடத்துலையும் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, ஸ்டேட்டாக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம், சரிங்களா? மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் அடுத்து வந்து வீடியோ வந்து லாங் வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்க, ஷார்ட்ஸும் பாருங்க, நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் வந்து 5000 வந்து சந்தாதாரர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்தில் வந்து அதுவும் வந்து நான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்றேன். நம்ம சேனலை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்றவங்க எல்லாத்துக்குமே நன்றி. மேலும் வந்து உங்களுடைய ஆதரவு தான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா 10,000 வந்து நம்மளுக்கு வந்து சந்தாதாரருக்கு வந்துட்டாங்கன்னா ஒரு முதியோர் இல்லத்துல வச்சு அவங்களுக்கு முதியோர் இல்லத்துல வந்து சாப்பாடு கொடுத்து இந்த இதை வந்து அங்கே ஃபங்க்ஷன் வந்து நம்ம கொண்டாடலாம்ன்ற மாதிரி சொல்லியிருக்கேன். அதே போல வந்து உங்களுடைய ஆதரவுல தான் மறுபடியும் நான் வீடியோ போடுறேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. பாய், டாட்டா.